Eighth Tamil new புக்கில் இருக்க இயல் மூணு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது நோயும் மருந்தும். மக்களின் உடலுக்கும் உள்ளத்திற்கும் துன்பம் தருவன நோய்கள். உள்ளத்தில் தோன்றும் தீய எண்ணங்களால் ஏற்படும் துன்பங்களையும் நோய்கள் என்றே நம் முன்னோர் குறிப்பிட்டனர். மக்களுக்கு வந்து உடல்லையும் உள்ளத்துலையும் துன்பம் தரது தான் நோய்கள்னு சொல்கிறாங்க. உள்ளத்தில் தோன்றும் தீய எண்ணங்களால் ஏற்படும் துன்பங்கள் கூட நோய்கள் தான் நம் முன்னோர் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அறநோய்களை அந்நோய்களை நீக்கும் மருந்துகளாக விளங்கும் அறக்கருத்துக்களை இலக்கியங்கள் விளக்குகின்றன. அத்தகைய கருத்துக்களை விளக்கும் நீலகேசி பாடலை அறிவோம். அப்போ இந்த பாட்டு வந்து நீலகேசியில் இடம்பெற்றிருக்கு. பாட்டுக்கு போயிடலாம். தீர்வனவும் தீரா திறத்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும் உவசமத்தின் உய்ப்பனவும் யார் வினவும் காலும் அவை மூன்று கூற்றவா நேர்வனவே ஆகும் நிழலிகழும் பூணாய் பேர்தற்கு அரும்பிணி தாம் இவை அப்பிணி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவையுண்டார் பேர்த்த பிணியுள் பிறவார் பெரிதின்ப முற்றே. சொல்லும் பொருளும் பார்க்கலாம். தீர்வன அப்படின்னா நீங்குபவை, உவசமம் அடங்கி இருத்தல், நிழலிகழும் ஒளி பொருந்திய, பேர்தற்கு அகற்றுவதற்கு, திரியோக மருந்து மூன்று யோக மருந்து, தெளிவு நற்காட்சி. தீர்வன நீங்குபவை, உவசமம் அடங்கியிருத்தல், நிழலிகழும் ஒளி பொருந்திய, பேர்தற்கு அகற்றுவதற்கு, திரியோக மருந்து மூன்று யோக மருந்து, தெளிவு நற்காட்சி, திறத்தன தன்மையுடையன, கூற்றவா பிரிவுகளாக, பூணாய் அணிகலன்களை அணிந்தவளே, பிணி துன்பம், ஓர்தல் நல்லறிவு, பிறவார் பிறக்க மாட்டார். அடுத்ததாக பாடலின் பொருள். ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்த பெண்ணே, நோயின் தன்மை பற்றி யார் வினவினாலும் அது மூன்று வகைப்படும் என அறிவாயாக. மருந்தினால் நீங்கும் நோய்கள் ஒரு வகை, எதனாலும் தீராத தன்மையுடைய நோய்கள் மற்றொரு வகை. அடங்கியிருப்பன போல வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவன இன்னொரு வகை. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்த பெண்ணே, நோயின் தன்மை வந்து யார் வினவினாலும் அது மூணு வகைப்படும். மருந்தினால நீங்கக்கூடிய நோய்கள் ஒரு வகை, எதாலையுமே தீராத நோய்கள் ரெண்டாவது வகை, இன்னொன்று வந்து அடங்கி இருப்பது போல் இருந்தாலும் வெளித்தோற்றத்தில் அடங்கி இருக்க அடங்கி இருப்பது போல் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள்ளே இருந்து துன்பம் தருவன இன்னொரு வகை அப்படின்னு சொல்கிறாரு. அகற்றுவதற்கு அரியவை வந்து பிறவி துன்பங்களாகும். இவற்றை தீர்க்கும் மருந்துகள் மூன்று: நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் என்பவையே அம்மருந்துகள். பிறவி துன்பங்களை அகற்றுவதற்கு மருந்துகள் மூன்று சொல்கிறாரு. அது என்னென்னா நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். இவற்றை ஏற்றோர் பிறவி துன்பத்திலிருந்து நீங்கி உயரிய இன்பத்தை அடைவர் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஓகேவா? அடுத்ததான் நூல்வெளி.
நீலகேசி ஐஞ்சிறுகாப்பியங்களுள் ஒன்று. இந்நூல் சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்குகிறது. கடவுள் வாழ்த்து நீங்கலாக பத்து சருக்கங்களை கொண்டது. சமய தத்துவங்களை விவாதிக்கும் தர்க்க நூலான இதன் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. நீலகேசி காப்பியத்தோட தர்ம உரை சருக்கத்திலிருந்து ரெண்டு பாடல்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மதிப்பீடு. உடல் நலம் என்பது பிணி இல்லாமல் வாழ்தலாகும். நீலகேசி கூறும் நோயின் வகைகள் மூன்று. இவை உண்டார் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இவை கூட்டல் உண்டார். தாம் கூட்டல் இனி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தாம் இனி, அப்படியே தான் வரும். அடுத்ததாக வருமுன் காப்போம். நுழையும் முன் படிச்சுக்கலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. நோய் வந்த பின் தீர்க்க முயல்வதை விட வருமுன் காப்பதே அறிவுடைமை. நல்ல உணவு, உடல் தூய்மை, உடற்பயிற்சி ஆகியவை நல்ல உடல் நலத்திற்கு அடிப்படை. பாட்டுக்கு போயிடலாம். உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பமுடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு. நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையில் நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலனோடி போவானே. காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலனோடி போவானே. இது ரொம்ப முக்கியமான லைன். கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா. ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. மட்டுக்குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயில் திட்டுமுட்டு பட்டிடுவாய், தினமும் பாயில் விழுந்திடுவாய். மட்டுக்குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயில் திட்டுமுட்டு பட்டிடுவாய், தினமும் பாயில் விழுந்திடுவாய். தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை ஓட்டி விடுமப்பா, நூறு வயதும் தருமப்பா. அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயே. வருமுன் நோயை காப்பாயே, வையம் புகழ வாழ்வாயே. இந்த பாட்டை பாடினவர் கவிமணி தேசிக விநாயகனார். அடுத்ததாக சொல்லும் பொருளும். நித்தம் நித்தம் நாள்தோறும், மட்டு அளவு, சுண்ட நன்கு, வையம் உலகம், பேணுவையேல் பாதுகாத்தல், திட்டுமுட்டு தடுமாற்றம். பாட்டோட பொருள், உடலில் உறுதி கொண்டவங்க தான் உலகில் மகிழ்ச்சி உடையவர் ஆவர். உடல் உறுதியற்ற நோயாளருக்கு வாழும் இடமும் செல்வமும் இனிய வாழ்வு தாரா. சுத்தம் நிறைந்துள்ள எல்லா இடங்கள்லையும் சுகம் உண்டு. நாள்தோறும் நீங்கள் தூய்மையை போற்றி பாதுகாத்தால் நீடித்த வாழ்நாளை பெறலாம். காலையும் மாலையும் நடைபயிற்சி மேற்கொண்டு நல்ல காற்றை சுவாசித்து வருவோரை நோய் அணுகாது. அவர் உயிரை கவர யமனும் அணுக மாட்டான். எனவே நீங்கள் கூழை குடித்தாலும் குளித்த பிறகே குடித்தல் வேண்டும். நீங்கள் வறுமையில் வாழ்ந்தாலும் இரவில் நன்றாக உறங்குதல் வேண்டும். அளவாக உண்ணாமல் அதிகமாக உண்டால் செரிமானம் தடுமாறி நாள்தோறும் நோய்வாய்ப்பட்டு பாயில் விழுவீர்கள். தூய்மையான காற்றும் நல்ல குடிநீரும் நன்கு பசித்த பிறகு உண்பதும் நம்மை நோய் அணுகாமல் காப்பாற்றும், நூறாண்டு வாழ வைக்கும். அரிய நம் உடல் நலமோடு இருப்பதற்கான வழிகள் இவை என்பதை அறிவீர்களாக. ஆகவே நோய் வருமுன் காப்போம், உலகம் புகழ வாழ்வோம்.
அப்படின்னு கவிமணி சொல்லிடுறாரு. நூல்வெளி கவிமணி என போற்றப்படும் தேசிக விநாயகனார் குமரி மாவட்டத்தில் தேரூரில் பிறந்தவர். முப்பத்தாறு வருஷம் ஆசிரியராக பணியாற்றியவர். இவர் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை உள்ளிட்ட பல கவிதை நூல்களையும் உமர்கய்யாம் பாடல்கள் அப்படிங்கிற மொழிபெயர்ப்பு நூலையும் படைச்சிருக்காரு. மலரும் மாலையும் அப்படிங்கிற நூல்லேருந்து ஒரு பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மதிப்பீடு. காந்தியடிகள் வையம் போற்ற வாழ்ந்தார். நலமெல்லாம் அப்படிங்கிற சொல்ல பிரித்தெழுத கிடைப்பது நலம் கூட்டல் எல்லாம். இடம் கூட்டல் எங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இடமெங்கும். அடுத்ததாக தமிழர் மருத்துவம். இது இதில் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் படிக்கிறேன், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொன்னது திருவள்ளுவர். அருந்தும் உணவு தான் அருமருந்து அப்படின்னு அறிந்தவங்க நம்மளோட தமிழ் மக்கள். தமிழ் மக்கள் வந்து உடற்கூறுகள் பற்றிய அறிவிலையும் மருத்துவம் பற்றிய புரிதலையும் சிறந்து விளங்கினர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், தாவரங்களோட வேர், பட்டை, இலை, பூ, கனி முதலியவற்றை மருந்தாக பயன்படுத்தியிருப்பான். எப்போனா தொடக்க காலத்தில் மனுஷனுக்கு நோய் வந்தப்போ இயற்கையாக வளர்த்த தாவரங்களை கொண்டும் அவனுக்கு அருகில் கிடைத்த பொருள்களை கொண்டும் நோயை தீர்க்க முயன்றிருப்பான். அப்போ தான் வேர், பட்டை, இலை, பூ, கனி முதலியவற்றை மருந்தாக பயன்படுத்தியிருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. மரு நம்ம பழங்கால தமிழர்கள் என்னென்ன அறிஞ்சிருந்தாங்கன்னா மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம் போன்றவற்றையும் உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் யோகம் முதலிய கலைகளையும் அறிந்திருந்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாம் தமிழர் மருத்துவம் வந்து பண்பாட்டுக்கூறாக ஆகும்போது நாட்டு வைத்தியமாகவும் பாட்டி வைத்தியமாகவும் மரபு சார்ந்த சித்த வைத்தியமாகவும் உணவு சார்ந்த மருத்துவமாகவும் பண்பாடு சார்ந்த மருத்துவமாகவும் விரிந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் ம் இங்கே பாருங்கள், முக்கியமான லைன். வேர்பாறு தழைப்பாறு மிஞ்சினக்கால் பற்பெஞ்சூர பற்பச்செந்தூரம் பாறை அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா சித்தர்கள். வேர்பாறு தழைப்பாறு மிஞ்சினக்கால் பற்பஞ்செந்தூரம் பாறை அப்படின்னு சொன்னவங்க சித்தர்கள். வேர், தழை ஆகியவற்றால் குணமடையாத போது சில நாள்பட்ட நோய்களுக்கு தாவரங்கள் மட்டும் இல்லாமல் உலோகங்களையும் பாஷாணங்களையும் சித்த மருந்துகளாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் இங்கே பாருங்க, மருந்து அப்படிங்கிறது உணவோட நீட்சியாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மருந்து என்பது உணவின் நீட்சியாக இருக்கிறது. நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படிங்கிற லைன் இடம்பெற்றுள்ள நூல் வந்து திருக்குறள். நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படிங்கிற லைன் இடம்பெற்றிருக்க நூல் திருக்குறள்.
தெரிந்து கொள்வோம் பாக்ஸ் கண்டென்ட் பார்க்கலாம். நடைமுறையில் உள்ள மருத்துவ முறைகள் வந்து என்னென்னா சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், யுனானி மருத்துவம், அலோபதி மருத்துவம். சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், யுனானி மருத்துவம், அலோபதி மருத்துவம் இதெல்லாம் தான் நமக்கு நடைமுறையில் இருக்க மருத்துவ முறைகள். இதில் வேறு எந்த முக்கியமான பாயிண்ட்ஸும் இல்லை. இப்போ நான் படித்தது எல்லாமே முக்கியமான பாயிண்ட்ஸ் தான். நீங்களும் ஒரு டைம் இதை படித்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ்ன்னு தோன்றது எல்லாத்தையுமே அண்டர்லைன் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்ததான் மதிப்பீடு. தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு தாவரங்களை தான் தொடக்க காலத்தில் பயன்படுத்தினாங்க. தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது உணவின் நீட்சியாகவே உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் எடையை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களில் ஒன்று தான் இரத்த கொதிப்பு, ப்ரெஷர்னு சொல்கிறாங்களே அதுதான். சமையலறையில் செலவிடும் நேரம் வந்து நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சமையலறையில் செலவிடும் நேரம் நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரமாகும். ஓகேவா? அடுத்ததான் தலைக்குள் ஓர் உலகம். இதுலேயுமே அப்படி தான் நம்ம ஃபுல்லாக படித்தோம்னா தான் இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் தெரியும். நுழையும் முன் படிச்சுக்கலாம். உலகத்திலேயே மிக மிக வியப்பானது மனித மூளை. அதன் செயல்பாடுகள் விந்தையானவை மட்டுமல்ல புதிரானவை. ம் இங்க பாருங்க, மனித மூளையில் இருக்க செல்களோட எண்ணிக்கை ட்ரில்லியனா. அவற்றில் நூறு பில்லியன் அதாவது பத்தாயிரம் கோடி நியூட்ரான்கள் உள்ளன. மனித மூளையில் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன், அதில் நூறு பில்லியன் அதாவது பத்தாயிரம் கோடி நியூரான்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நியூரான்களின் வலைப்பின்னல் தான் புத்திசாலித்தனம், படைப்புணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு அதெல்லாம் சொல்கிறாங்க. அடுத்ததாக மூளையோட அமைப்பு. மூளை வந்து முதுகு தண்டிலிருந்து முளைக்குது. தண்டிலிருந்து மடிப்பு மடிப்பாக முட்டைக்கோஸ் இலைகள் வருவது போல அல்லது வெங்காயம் போல உள்ளது. இதை மூன்று பாகங்களாக மேம்போக்காக பிரிக்கின்றனர். அது என்னென்னா உள்மூளை, நடுமூளை, பின்மூளை. முன்மூளையில் வந்து மூக்கு, கண் இதோட முடிவுகள் இருக்குது. இந்த மூக்கு, கண் இதோட முடிவுகள் வந்து முன்மூளையில் இருக்குது. உடம்பில் உள்ள சிறுமூளை தான் நம்மளோட உடல்கள் அசைவுகளையும் உணர்ச்சிகளை உணர்ச்சிகளையும் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக மூளையின் உணவு. மூளை வந்து மூளை ரொம்ப பசி உள்ளது. பசி என்றால் சாம்பார் சாதம், தயிர் சாதம் போன்ற பசி இல்லை, உயிர்வளி பசி. அதாவது உயிர்வளினா ஆக்சிஜன். மூளைக்கு ஒரு நிமிஷத்துக்கு எட்நூறு மில்லி குருதி உயிர்வளி மூளைக்கு ஒரு நிமிஷத்துக்கு எட்நூறு மில்லி குருதி தேவைப்படுது. நம்மளோட மூளைக்கு ஒரு நிமிஷத்துக்கு எட்நூறு மில்லி ரத்தம் தேவைப்படுது. மூளை வந்து உடம்போட எடையில ஐம்பதில் ஒரு பங்கு தான் இருக்குது. நம்ம மூளை வந்து நம்ம உடம்போட எடையில ஐம்பதில் ஒரு பங்கு தான் இருக்குது. இருந்தாலுமே அதோட கு அது அதோட குருதி, உயிர்வளி ஆகியவற்றின் மொத்த தேவையில் ஐந்தில் ஒரு பாகத்தை அபகரித்து கொள்ளுது அப்படின்னு சொல்கிறாங்க.
எதுக்காக இப்படி பண்ணுதுன்னா, மூளைக்கு வந்து அவ்வளோ ஆற்றல் தேவை தான். ஏன்னா தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க அதற்கு இடமும் இல்லை. அதனால் அதற்கு குருதி ஓட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எதுக்காக மூளைக்கு வந்து இவ்வளோ ரத்தம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் மூளையும் உடல் இயக்கமும். கையை ஆட்டு, பரதநாட்டியம் ஆடு, அடி, மூக்கை தொடு இவையெல்லாம் மேலிடத்திலிருந்து ஆணை வந்து செயல்படும் செய்கைகள். தும்மல், இருமல், சூடான பாத்திரத்தை தொட்டால் உடனே கையை விலக்கிக் கொள்வது இவற்றுக்கெல்லாம் மேலிடத்துக்கு தகவல் போய் ஆணை வருவதற்கு காத்திருக்க முடியாது. ஆகவே இவையெல்லாம் பஞ்சாயத்து, தாலுகா அலுவலகங்களிலேயே தீர்மானமாகி விடுகின்றன. இந்த மாதிரி தன்னிச்சையான செயல்களுக்காக தான் முதுகுத்தண்டின் குறுக்கு இணைப்புகள் இருக்கின்றன. என்னன்னு சொல்கிறாங்கன்னா, கையை ஆட்டு, பரதநாட்டியம் ஆடு, மூக்கத்தொடு இந்த மாதிரி செயல்கள்லாம் பண்ணுறதுக்கு மூளையிலேருந்து ஆர்டர் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே தும்மல், இருமல், ஒரு சூடான பாத்திரத்தை தொட்டால் கையை உடனே எடுத்துடுறது, அந்த மாதிரி பண்ணுறதுக்கெலாம் மூளைகிட்டேருந்து ஆர்டர் வரணும்னு அவசியம் இல்லை. முதுகுத்தண்டோட குறுக்கு இணைப்புகள் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தெரிந்து கொள்வோம். தலையின் பகுதியில் நடைபெறும் சில தன்னிச்சையான செயல்களான வெளிச்சத்திற்கு ஏற்றபடி கண்களை திறப்பது, தலையை திருப்பும் போது கண்களை நிலைநிறுத்துவது ஆகியவற்றையெல்லாம் மூளை பார்த்துக்குது. ஆனால் தன்னிச்சை செயல்கள் பாருங்கள், ஏப்பம் வி தானாகவே எதிர்பார்க்காத நேரத்தில் வர்றது, ஏப்பம் விடுறது, இருமல், தும்மல், கொட்டாவி, வாந்தி, இதுக்கெல்லாம் மூளைக்கு பதிலாக முதுகெலும்பு இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது மூளையின் வலதும் இடதும். மூளைக்கு செல்லும் நரம்புகளில் இடவள மாற்றம் ஒன்று நிகழ்து. அதாவது வலப்பக்க செய்திகள் மூளையின் இடப்பக்க பகுதிக்கும் இடப்பக்க செய்திகள் வலப்பக்க பகுதிக்கும் செல்கின்றன. நம்மில் பெரும்பாலானவர்கள் வலது கைக்காரர்களாக இருப்பதற்கு காரணம் நம் மூளையோட இடப்பகுதியின் அதிகப்படியான பாதிப்பினால்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இடது பாதி தான் பேசுகிறதுக்கு, எழுதுறதுக்கு, கணக்கிடுறதுக்கு, தர்க்க ரீதியில் சிந்திக்கிறதுக்கெலாம் உதவுது. அறிவாற்றல், பிரச்சனைகளை அலசுறது, சதுரங்கம் போன்ற விளையாட்டுகளில் சிறந்திருப்பது எல்லாம் இடது பகுதி பார்த்து கொள்கிறது. நம் மொழி அறிவு கூட இடது பகுதி தான். இடது பாதி அண்ணன் என்றால் வலது பாதி தம்பி. இந்த பாதியால் தான் நம் வடிவங்களை உணர்கிறோம். எந்த பாதினா வலது பாதி. கவிதை எழுதுறது, படம் போடுவது, நடனம் ஆடுவது, நடிப்பது, இது போன்ற ஆர்ட்ஸ், கலை தொடர்பானவை எல்லாம் வலது பாதியில் தான். வலது பாதி சரியில்லை சரியில்லாமல் போச்சுன்னா வீட்டுக்கு போகிறதுக்கு வழி தெரியாமல் நம்ம திண்டாடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவர்கள்லாம் என்னென்னவா இருப்பாங்கன்னா நடிகர்கள், பாடகர்கள், நடன கலைஞர்கள், இசைக்கருவிகளை கையாளுபவர்கள், இது போன்ற பணியில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இடது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகம் இருப்பவர்கள் வந்து பட்டய கணக்கர்கள், கணக்கு ஆசிரியர்கள், இந்திய ஆட்சி பணிக்கு படித்தவர்கள், இவங்கெல்லாம் இடது ஆக்கிரமிப்பு இருப்பவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இடதும் வலதும் சரியான அளவில் கலந்து இருப்பவர்களும் உண்டு. ரெண்டுமே கலந்து இருக்கவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் மூளையும் உணர்வுகளும். நம்மில் எத்தனை உணர்ச்சிகள் உள்ளன என சிந்தித்து பாருங்கள். கோபம், பாசம், அன்பு, வியப்பு, வெறுப்பு என எத்தனை உணர்ச்சிகளை நம் முகம் காட்டுகின்றது. மனிதனுக்குத்தான் முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம். கோபம், பயம் போன்ற ஒன்றிரண்டைத்தான் மிருகங்களால் காட்ட முடியும். மற்றபடி மனிதன் போல் நவரசங்களையும் காட்ட முடியாது. உணர்ச்சிகளோட பிறப்பிடமே மூளை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மூளை, உடல் இந்த இரண்டும் இணைந்து செயல்படுவதால் வெளிப்படுபவை தான் உணர்ச்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு மூளை, உடல்.
அடுத்தா தெரிந்து கொள்வோம். மறதி என்பது சில நினைவுகள் மற்ற நினைவுகளுடன் குறுக்கிட்டு அவற்றை அழிப்பது அப்படின்னு சிலர் கருதுகின்றாங்க. பொதுவாக நம்ம வந்து உயிர் வாழ தேவையான செய்திகள் எதையுமே நம்ம விரைவில் மறப்பதில்லை. எக்ஸாம்பிளாக நம் பெயர், நண்பரோட பெயர், உறவினர், மேலதிகாரிகளோட பெயர், வீட்டுக்கு போகிற வழி, இதெல்லாம் வந்து நம்ம அவ்வளோ ஈஸியாக மறந்துட மாட்டோம். ரொம்ப முக்கியம் இல்லாத விஷயத்தை தான் நம்ம ஈஸியாக மறந்துடுவோம் அப்படின்னு சொல்ல வராங்க. அடுத்ததான் மூளையும் நினைவாற்றலும். நினைவாற்றல் வந்து மூளையோட மற்றொரு விந்தை. ஏறக்குறைய பிறந்த சில வருடங்களிலிருந்து வாழ்நாள் முழுவதும் பல செய்திகள் நமக்கு நினைவில் இருக்கின்றன. மனிதனின் நினைவாற்றலை ஒரு கணிப்பொறி அல்லது நூலகத்துடன் சிலர் ஒப்பிடுவார்கள். நம் புலன்களிலிருந்து வரும் செய்திகளை மூளை தற்காலிகமாக ஓரிடத்துல போட்டு வச்சு கொள்கிறது. அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில செய்திகள் குறுகிய கால நினைவுக்கு அனுப்பப்படுகின்றன. தற்காலிக நினைவில் புதியதாக செய்திகள் உள்ளே நுழையும் போது பழைய செய்திகள் நீக்கப்படுகின்றன. உங்களுக்கு இன்று காலை சாப்பிட்டது நினைவில் இருக்கும், போன வாரம் சாப்பிட்டது நினைவில் இருக்காது. ஆனால் திரும்ப திரும்ப நினைத்து பார்த்தால் ஒரு செய்தியை அதிக காலம் தற்காலிக நினைவில் நிறுத்த முடியும். தேர்வுக்கு மனப்பாடம் செய்வது போல இவ்வாறு மீண்டும் மீண்டும் நினைக்கப்படும் செய்திகள் தேர்ச்சி பெற்று நம் மூளையின் நிலையான நினைவுக்கு அனுப்பப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் மூளையும் தன்னுணர்வும். உங்கள் பெயர் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் சின்ன குழந்தையிலிருந்து நான் என்ற உணர்வு என்ற நிச் உணர்வு நிச்சயம் நம் எல்லோருக்கும் ஏற்பட்டு விடுகிறது. இந்த தன்னுணர்வு தான் மனத்தின் செயல்பாடு என்கின்றனர். தூக்கத்திலிருந்து எந்திரிக்கும் போது நாம் இதன் பல நிலைகளை சந்திக்கிறோம். சிலருக்கு மத்தியான தூக்கத்திலிருந்து எந்திரிக்கும் பொழுது அமுக்குவான் வரும், அதாவது நினைவு திரும்பிடும், ஆனால் கை கால்லாம் அசைக்க முடியாது. இது நம்ம எல்லாருக்குமே நிறைய டைம் நடந்திருக்கும். முழுதும் விழித்து கொண்டிருக்கும் போதே இரண்டு விதமான மனம் இயங்குவதை அப்போ நீங்கள் கவனிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மகிழுந்து அல்லது இருசக்கர வாகனத்தில் போகும்போது ஒரு மனம் வந்து வேறு சிந்தனையிலையும், மற்றது கியர் மாற்றுவது, சாலை விதிகளுக்கு பணிவது அப்படிங்கிற மற்றொரு தளத்தில் இயங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் மூளையும் அன்றாட நிகழ்வுகளும். அவசரமே இல்லாத அன்றாட நிகழ்ச்சிகளை மூளை எப்படி சமாளிக்கிறது என்று பார்க்கலாம். தொண்ணூறு நிமிடங்களுக்கு ஒரு முறை நம்ம எல்லாருமே மனநிலை மாறுறோம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. எத்தனை நிமிஷம்னா தொண்ணூறு நிமிஷத்துக்கு ஒரு டைம் நம்ம எல்லாருமே மனநிலை மாறிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் சராசரி மனிதன் வந்து தன்னோட வாழ்நாளில் இருபது வருஷம் தூங்குறானா. சராசரி மனிதன் தன் வாழ்நாளில் இருபது வருடம் தூங்குகிறான். மூன்று லட்சம் கனவுகள் காண்கிறான். மூன்று லட்சம் கனவுகள் காண்கிறான். நினைவு போல் தூக்கமும் நம் நரம்புகளின் முக்கிய மூல நிலையாகும். கனவு என்பது மனதில் உள்ள நினைவலைகளில் அன்றைய அல்லது சமீபத்திய நினைவுகளை வகைப்படுத்தி வரிசைப்படுத்தும் செயல் என்கின்றனர். மூளையும் கற்றலும். மொழியை இலக்கண விதியின்படி பேசுவது மனிதனுக்கு உண்டான தனிப்பட்ட திறமை. சிம்பன்சி போன்ற குரங்குகளுக்கு மன்றாடி சொல்லிக் கொடுத்தும் இந்த திறமை வரவில்லை. மொழி ஆராய்ச்சி இப்படி என்றால் கற்பது, அனுபவத்திலிருந்து அறிவு பெறுவது ஆகியவை பற்றியும் நிறைய ஆராய்ச்சி செய்கிறார்கள். நாம் சட்டை போட்டுக்கொள்வது, சைக்கிள் ஓட்டுவது, ஸ்பூனால் சாப்பிடுவது ஆகியவையெல்லாம் அனுபவ அறிவுதான். இவற்றையெல்லாம் நாம் எப்படி கற்கிறோம் என்ற ஆராய்ச்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன.
லாஸ்ட்டாக என்ன முடிக்கிறாங்கன்னா, நம்ம கற்க கற்க நம் நியூரான்களில் இணைப்பு சிக்கல்கள் வந்து அதிகமாகிட்டே வருது, மூளையோட எடை கொஞ்சம் கூடுது, அதிலுள்ள புரோட்டீன் அளவு அதிகரிக்குது, கற்பது அனுபவ அறிவு ஆகியவை மூளையின் பல பகுதிகளுக்கு பாதிக்க பாதிப்பை ஏற்படுத்து ஏற்படுத்துது அப்படிங்கிறது உறுதி அப்படின்னு சொல்லி இந்த லெசனை முடிச்சிடுறாங்க. அடுத்ததாக நூல்வெளி. சுஜாதாவோட இயற்பெயர் ரங்கராஜன். இவர் சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள், அறிவியல், புனைவு கதைகள், திரைப்பட கதை வசனம் என பல துறைகளில் பணியாற்றியுள்ளார். ம். மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் இவர் முக்கிய பங்கு ஆற்றியுள்ளார். என் இனிய எந்திரா, மீண்டும் ஜூனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் இவர் முக்கிய பங்கு ஆற்றியுள்ளார். என் இனிய எந்திரா, மீண்டும் ஜூனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியிருக்காங்க. இவரது தலைமைச் செயலகம் அப்படிங்கிற நூல்லேருந்து தான் இந்த செய்திகள் தொகுத்து தரப்பட்டுள்ளது. எச்சம். அடுத்து இலக்கணம்ல எச்சம். படித்தான், படித்த, படித்து ஆகிய சொற்களை கவனிங்க. படித்தான் அப்படிங்கிற சொல்ல பொருள் முற்று பெறுகிறது, எனவே இது வினைமுற்று ஆகும். படித்த, படித்து ஆகிய சொற்களில் பொருள் முற்று பெறவில்லை. இவ்வாறு பொருள் வந்து முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் தான் எச்சம் எனப்படும். பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல்லு எச்சம் எனப்படும். இது பெயரெச்சம், வினையெச்சம் அப்படின்னு ரெண்டு வகைப்படும். பெயரெச்சம்னா படித்த என்னும் சொல் மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும். எடுத்துக்காட்டு படித்த மாணவன், படித்த பள்ளி. இவ்வாறு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் ஆகும். பெயரெச்சம் வந்து மூன்று காலத்துலையுமே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பெயரெச்சம் வந்து மூன்று காலத்துலையுமே வரும். பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. பாடிய பாடல் அப்படிங்கிறது இறந்த காலம், இறந்த காலத்தில் சொல்கிறது பாடிய பாடல் அப்படின்னு. பாடுகின்ற பாடல்னா இப்போ ப்ரெசண்ட்டில் சொல்லிட்டு இருக்கிறது நிகழ்கால பெயரெச்சம். பாடும் பாடல்னா ஃப்யூச்சரில் பாடுவாங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ எதிர்கால பெயரெச்சம். அடுத்ததாக பெயரெச்சமும் ரெண்டு வகைப்படும். தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். எழுதிய கடிதம். இத்தொடரில் உள்ள எழுதிய என்னும் சொல் வந்து எழுதுதல் அப்படிங்கிற செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுது. இந்த மாதிரி செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சிறிய கடிதம். இந்த இடத்துல வந்து சிறிய அப்படிங்கிறது சொல்லோட செயலையோ காலத்தையோ காட்டலை, பண்பை மட்டும்தான் குறிப்பாக சிறியது அப்படிங்கிறது அதோட பண்பை மட்டும்தான் சொல்லுது. இந்த மாதிரி செயலையோ காலத்தையோ வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் வந்து குறிப்பு பெயரெச்சம் எனப்படும். ஓகேவா? அடுத்ததான் வினையெச்சம். படித்து என்னும் சொல் வந்து முடித்தான், வியந்தாள், மகிழ்ந்தார் போன்ற வினைச்சொற்களில் ஒன்றை கொண்டு முடியும். எக்ஸாம்பிள் படித்து முடித்தான், படித்து வியந்தார். இந்த மாதிரி வினையை கொண்டு முடியக்கூடிய எச்சங்கள் வினையெச்சம் எனப்படும். வினையெச்சமும் ரெண்டு வகைப்படும். தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம்.
அதில் எழுதி வந்தான் இந்த தொடரில் உள்ள எழுதி அப்படிங்கிற சொல் வந்து எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் வந்து தெரிநிலை வினையெச்சம் எனப்படும். மெல்ல வந்தான் இத்தொடரில் உள்ள மெல்ல என்னும் சொல் வந்து காலத்தை வெளிப்படையாக காட்டலை, மெதுவாக என்னும் பண்பை மட்டும் உணர்த்துது. இந்த மாதிரி காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் வந்து குறிப்பு வினையெச்சம். ஓகேவா? அடுத்ததாக முற்றெச்சம். வள்ளி படித்தனள். இத்தொடரில் படித்தனள் என்னும் சொல் படித்தாள் அப்படிங்கிற வினைமுற்று பொருளை தருது. வள்ளி படித்தனள் மகிழ்ந்தாள். இத்தொடரில் வந்து படித்தனள் அப்படிங்கிறது படித்து அப்படிங்கிற வினையெச்ச பொருளை தருது. இந்த மாதிரி ஒரு வினைமுற்று வந்து எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது தான் முற்றெச்சம். ஒரு வினைமுற்று எச்ச பொருளில் வந்து எச்ச பொருளை தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். அடுத்ததாக மதிப்பீடு. முற்று பெறாமல் எஞ்சும் நிற்கும் சொல் தான் எச்சம் எனப்படும். கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் பார்த்த, பெயரெச்சம்னா ஆல முடியும், வினையெச்சம்னா ஊ ஈல முடியும். ஓகேவா? இதுவும் இல்லாமல் பெயரெச்சம் வினையெச்சம்க்கு இன்னும் சில வேர்ட்ஸ்லாம் இருக்குது. குறிப்பு வினையெச்சம் வந்து காலத்தை வெளிப்படையாக காட்டாது. பொறுத்துக. நடந்து ஊல முடியுதா வினையெச்சம். பேசிய பெயரெச்சம். எப்படி சொல்கிறேன்னா பேசிய பையன் அப்படின்னு சொல்லுவோம். நடந்துனா நடந்து வந்தான், அடுத்து வினை தான் வரும். ஸோ அது வினையெச்சம், இது பெயரெச்சம். எடுத்தனன் உண்டான் அப்படின்னா முற்றெச்சம். பெரிய அப்படிங்கிறது பண்பை மட்டும் காட்டுது. ஸோ குறிப்பு பெயரெச்சம். இங்கே பாருங்க, அடுத்து அறிந்து பயன்படுத்துவோம். உவமை தொடர்கள். நாம் பேச்சிலும் எழுத்திலும் கருத்துக்களை எளிதாக விளக்குவதற்காக சில தொடர்களை பயன்படுத்துவோம். அவை உவமை தொடர்கள் எனப்படும். ஒவ்வொரு உவமை தொடருக்கும் தனிப்பொருள் இருக்குது. எக்ஸாம்பிள், மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னா தடையின்றி மிகுதியாக. திருவிழாவை காண மடை திறந்த வெள்ளம் போல் மக்கள் வந்தனர் அப்படின்னு நியூஸ்லலாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி தான். உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா வெளிப்படைத்தன்மை. பாரதியோட பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் எளிதாக விளங்கும்னு சொல்கிறாங்க. வெளிப்படையாக விளங்கும் அப்படின்னு தான் இதோட மீனிங். அடுத்தா பொறுத்துக. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல அப்படிங்கிறது ஒரு எதிர்பா தற்செயல் நிகழ்வு. காக்கா வந்து அந்த இடத்துல உட்காரும்போது பனம்பழம் விழுந்துடுது அப்படிங்கிறது ஒரு தற்செயல் நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல வந்து எதிர்பாராத நிகழ்வு. நம்ம வேற ஏதோ ஒரு வேலை செய்ய போகும்போது அது அதுக்கு பதிலாக வேற ஒன்று நடக்கிறது. ஸோ எதிர்பாராமல் நடக்கிறது, அதுதான் எதிர்பாராத நிகழ்வு. பசுமரத்தாணி போலனா பசுமரத்தில் ஆணி வந்து நல்லா இறங்கிடும். ஸோ அந்த மாதிரி எளிதாக மனதில் பதிதல் தான் பசுமரத்து ஆணி போல. விழலுக்கு இறைத்த நீர் போல, இல்லை பசுமரத்து ஆணி போலனா எளிதில் மனதில் பதிதல் அப்படின்னா பசுமரத்தில் வந்து ஒரு ஆணியை வந்து ஈஸியாக போட்டுடலாம், ஈஸியாக அடிச்சிடலாம். இதுவே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இறுக்கமான மரத்தில் போய் ஆணி அடிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதை தான் சொல்கிறாங்க பசுமரத்து ஆணி போலனா எளிதில் மனத்தில் பதிதல். விழலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. ஒரு நெல்லிக்காய் மூட்டையை எடுத்து கொட்டினோன்னா எல்லா நெல்லிக்காயுமே ஒரே சைஸில் இருக்காது, ஒன்று ஒன்று ஒரு ஒரு சைஸில் இருக்கும். அதுதான் நெல்லிக்காய் மூட்டையை கொட்டின கொட்டினார் போல அப்படின்னா ஒற்றுமையின்மை.
அடுத்ததான் கலைச்சொல் அறிவோம். நோய்னா டிசீஸ், மூலிகைனா ஹெர்ப்ஸ், சிறுதானியங்கள்னா மில்லட்ஸ், பட்டய கணக்கர்னா ஆடிட்டர், பக்க விளைவுனா சைடு எஃபெக்ட், நுண்ணுயிர் முறினா ஆன்டிபயாட்டிக், மரபணுனா ஜீன், ஒவ்வாமைனா அலர்ஜி. நமக்கு இப்போது தமிழுக்கு சிலபஸ் மாற்றிட்டாங்க. இலக்கணம் பாடத்துலேருந்து தான் நிறைய கொஷின் வரும்னு சொல்லிட்டாங்க. அதில் இந்த கலைச்சொல்லேருந்து கொஷின்ஸ்லாம் வரும்னு சொல்லிட்டாங்க. அடுத்த வீடியோவில் வந்து கலைச்சொல் சிக்ஸ்த்தில் இருக்கிற term one, term two, term three இந்த மூணில் இருக்க கலைச்சொற்கள் எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். அடுத்து டென்த் வரைக்கும் அந்த மாதிரி new book முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஓல்டு புக்கில் இருக்க எல்லாத்தையுமே வரிசையாக பார்த்துட்டு வரலாம். இன்றைக்கி நம்ம எயித்து நியூ புக்கில் இருக்க iyal மூணு முடிச்சிட்டோம். Thank you.